திமுக மற்றும் தவெகவுடன் ஒரே நேரத்தில் காங்கிரஸ் கட்சி கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. பீகார் தேர்தலில் காங்கிரஸ் படுதோல்வியை சந்தித்த நிலையில் காங்கிரசுக்கான தொகுதிகளை குறைக்க திமுக திட்டமிட்டிருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்த காங்கிரஸ் அமைத்த ஐவர் குழு முதலமைச்சரிடம் பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் மறுபுறம் ராகுல் காந்திக்கு மிகவும் நெருக்கமான வியூக வகுப்பாளர் பிரவீன் சக்கரவர்த்தி விஜயை சந்தித்து பேசியதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனையடுத்து திமுகவிடம் அதிக தொகுதிகளை கேட்டுப்பெற தவெகவிடம் கூட்டணி பேச்சுவார்த்தையை காங்கிரஸ் தொடங்கியுள்ளதா என்ற கேள்வி எழுந்துள்ளது.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.